என்ன வேதங்கிற வேதமித்ரா, பின்னாடி ஒரே சவுண்டாக இருக்குது, அதனால் நீ பேசுறது கேட்கவே மாட்டேங்குது. ஒர்க் ஷாப் இருக்குது, அதனால் கேட்கல, சத்தமாக பேசு. என்ன சோகம்? ஏன் இவ்வளோ சோகம்? ஓ, மாத கடைசி ஆயிடுச்சு. புரிஞ்சுது புரிஞ்சுது, budget problem. Okay, அதுக்கு நீ பண்ணுற தவறுகள் நிறைய காரணம். அது என்னன்னு நம்ம நேயர்கள்கிட்ட சொல்லுவோம். நம்ம நிறைய பேர் மாதம் கையில் முதல் நாள் கையில் வாங்குற சம்பளம் மூணாவது வாரத்திலேயே பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதற்கு காரணங்க, நம்ம மாதம் தேவையில்லாத 5 செலவுகள் என்னன்னு ஒரு 100 நாள் 3 மாதத்துக்கு நம்ம ட்ராக் பண்ணோன்னா நமக்கு தெரிஞ்சிடுங்க எவ்வளோ பணம் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தியாவசிய செலவுகளான rent, current bill, phone bill, மளிகை பொருட்கள், குழந்தைகளுக்கான ஃபீஸு, இதெல்லாம் அத்தியாவசியம். இது இல்லாமல் நம்ம கண்டிப்பாக தேவையில்லாத செலவு எங்கேயோ பண்ணியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிரிக்காத வேதமித்ரா, அது புக்கு வாங்குறதுங்க, தமிழ் மேகசின்ஸ் வாங்குறதுங்க. அதில் வந்து எப்படி ஒரு 100 ரூபா 200 ரூபா அதில் செலவாயிடும். ஸோ 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 600 ரூபா அங்கே செலவாயிடும். அதை நான் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேங்க, முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம நீங்கள் உங்களில் நிறைய பேர் வந்து தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், 3 சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருப்பீங்க, ஓடிபி, அது என்னங்க ஓடிடி, அதில் நம்ம ஒன்று கூட பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை பார்த்து அதே நம்ம அதுக்காகிற செலவை வந்து ஒரு ஆர்டிலேயோ எஃப்டிலேயோ போட்டு வச்சா அது நமக்கு கை கொடுக்குங்க. அதனால் தேவையில்லாத 5 செலவுகள் என்னென்னு ட்ராக் பண்ணுங்க. அதை வந்து நம்ம நல்ல வழியில் உபயோகப்படுத்துவோங்க. வேதமித்ரா புரிஞ்சுதா? நீயும் பாரு, நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறத பாரு. ஓகேங்க, நம்ம சேனலில் எமர்ஜென்சி ஃபண்ட், அவசர கால நிதியும் சம்மந்தமான ஒரு வீடியோவும், இன்னொன்று ஒரு கல்யாணம் நடத்துறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ செலவாச்சு, இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ செலவாகும் பணவீக்கத்தை வச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதையும் நீங்கள் போய் பாருங்கள். தயவுசெய்து தேவையில்லாத செலவுகளை குறைச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு மூணாவது வாரத்திலேயே மாதத்தில் திண்டாடுற நிலைமை வராதுங்க. ஸோ பொருளாதாரத்தில் எல்லோரும் தன்னிறைவு பெற்று பொருளாதாரத்தில் தன்னிறைவில் நிம்மதி பெறணும், அதுதாங்க முக்கியம். எதுக்குங்க இவ்வளோ ஓடுறோம்? வேதமித்ரா புரிஞ்சுதா? ஓகே, சிரிக்கிறாங்க அங்கே வேதமித்ரா. ஓகேங்க, மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Eliminate 5 unnecessary expenses. ஓகேங்க, நன்றி.